நாகூரில் அழகிய முன்மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செயல் திட்டத்தை முன்னிட்டு தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் நாகை மாவட்டம் நாகூர் நகரம் நடத்தும் சமூக சீர்திருத்த மாநாடு இன்ஷா அல்லாஹ் ஜனவரி 25, 2025 அன்று நடைபெற இருக்கிறது. நல்லதை நோக்கி அழைத்து நன்மையை ஏவி தீமையை தடுக்கும் ஒரு கூட்டம் உங்களில் இருக்கட்டும். அவர்களே வெற்றியாளர்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் 3 வசனம் 104. ஏகத்துவத்தில் நிலைப்பது, நபி வழியில் நடப்பது, தொழுகையை பேணுவது, தாவாவில் ஈடுபடுவது, சமுதாய நலப்பணிகளில் பங்காற்றுவது போன்ற அனைத்து சமூக சீர்திருத்தங்களையும் வலியுறுத்துவதற்காக ஷிர்க், பித்அத், வட்டி, வரதட்சணை, போதை, மோசடி போன்ற அனைத்து சமூக சீர்கேடுகளையும் அழித்தொழிப்பதற்காக நடைபெற இருக்கும் இந்த மாநாட்டிற்கு அனைவரையும் குடும்பத்துடன் அழைக்கிறது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் நாகூர் நகர கிளை, நாகை மாவட்டம்.